இறைவனுடைய படைப்புல குணாதிசயங்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்ம வழக்கு சொல்லுல சொல்லுவதாக இருந்தால் பெண் எளிமையானவள் என்று சொல்லுவோம் ஆணை விட. ஆண்களிடத்திலே கூட தடுமாற்றம் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். ஒரு கட்டத்திலே என்னால் முடியவில்லை என்று ஒதுங்கி ஓரமாக ஆண் உட்கார்ந்து விடுவான். ஆனால் பெண் அப்படி அல்ல. தாயை பற்றி ஒரு மணி நேரம் அல்ல, ஐந்து மணி நேரம் பேச முடியும். அந்த தாய்மையினுடைய நிலையை மாத்திரம். மனைவி என்ற நிலைமையை ஐந்து மணி நேரம் பேச முடியும். சகோதரி, மகள், ஒவ்வொரு பெண்ணினுடைய பருவத்திற்கும் ஐந்து மணி நேரம் அல்ல, ஐந்து நாட்கள் கூட பேச முடியும். ஆணினுடைய பருவத்தை அப்படி பேசவே முடியாது. இறைவனுடைய படைப்புல குணாதிசயங்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏற்றத்தாழ்வு இல்லை, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஏற்றத்தாழ்வு கிடையாது. குணங்கள் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. பெண் வலிமை குறைந்தவள் என்றோ ஆண் வலிமை நிறைந்தவன் என்றோ சொல்லிக் கொள்ளலாம். அது இயற்கையினுடைய படைப்பு. நம்ம வழக்கு சொல்லுல சொல்லுவதாக இருந்தால் பெண் எளிமையானவள் என்று சொல்லுவோம் ஆணை விட. ஆனால் யதார்த்தத்துல மன ரீதியாக ஒரு தீர்மானத்தை எடுத்துவிட்டு ஒரு குடும்பத்தையோ தன்னுடைய வாழ்வையை வழிநடத்துவதாக இருந்தால் ஆணை விட நான் அடித்துச் சொல்லுகிறேன், பெண்தான் வலிமையானவள் என்பதை நான் உறுதியாக சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆண்களிடத்திலே கூட தடுமாற்றம் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். ஒரு கட்டத்திலே என்னால் முடியவில்லை என்று ஒதுங்கி ஓரமாக ஆண் உட்கார்ந்து விடுவான். ஆனால் பெண் அப்படி அல்ல. உங்களுக்கு தெரியும்ல, இன்னைக்கு பேசுனாங்க நடைமுறையில தெரியும்ல. இன்னைக்கு ஆண் வேலைக்கு போயிட்டு வந்து காசை கொடுத்தா வீட்டுல சமைப்பாங்க, வீட்டுடைய வேலைகள் நடக்கும். ஒரு கட்டத்தில் ஆண் முயற்சி செய்வான், அவனுக்கு பொருளாதாரமா இல்ல, எல்லா நிலைகளிலும் முயற்சி செய்து விட்டு வீட்டுல வந்துட்டு ஒரு வார்த்தையை சொல்லி அமர்வான், இதற்கு மேல் என்னால் முயற்சி செய்ய முடியவில்லை.